என்னதான் மழை நாள் வந்தாலும் பகலில் பார்த்தீங்கன்னா அவ்வளோ வெயில் அடிக்குதுங்க. இந்த வெயிலுக்கு குளு குளுன்னும் அதே சமயம் ஆரோக்கியமாகவும் ஒரு மில்க் ஷேக் எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம் வாங்க. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது dragonfruit milkshake தாங்க பார்க்க போகிறோம். நான் இன்றைக்கி டிராகன் ஃப்ரூட்டை இந்த மாதிரி குட்டி குட்டியாக கட் பண்ணி வச்சுருக்கேன். இந்த டிராகன் ஃப்ரூட்டை மிக்சியில் ஆட் பண்ணிவிட்டு உங்களுக்கு தேவையான அளவு பால் ஆட் பண்ணிக்கோங்க. டிராகன் ஃப்ரூட்டில் பார்த்தீங்கன்னா ஸ்வீட் கம்மியாக தான் இருக்கும். ஸோ நம்ம வந்து டேஸ்ட்டுக்காக ஒரு ஸ்பூன் சுகர் ஆட் பண்ணிக்கலாம். கூடவே இன்னும் கொஞ்சம் டேஸ்ட்டாக இருக்கிறதுக்காக மில்க் மேட் கொஞ்சம் ஆட் பண்ணிக்கலாம். இது எல்லாத்தையும் சேர்த்துட்டு மிக்சியில் நல்லா ஸ்மூத்தாக வந்து அரைச்சி எடுத்துக்கோங்க. இந்த டிராகன் ஃப்ரூட் பார்த்திங்கன்னா நம்மளுடைய இம்யூனிட்டி பவரை பூஸ்ட் பண்ணுறதுக்கும் நம்மளுடைய ஸ்கின்னுக்கும் ரொம்பவே ஹெல்த்தியானதுங்க. அது மட்டும் இல்லாமல் இதில் நிறைய விட்டமின்ஸும் ஆன்டி ஆக்சிடென்ட்ஸும் இருக்குது. நம்மளுடைய கலர்ஃபுல்லான ரொம்பவே டேஸ்டான dragonfruit milkshake ready ஆயிடுச்சு. இந்த மில்க் ஷேக்கை கிளாஸ்க்கு சேஞ்ச் பண்ணிவிட்டு கூடவே கொஞ்சமாக கட் பண்ண டிராகன் ஃப்ரூட்டை மேலே போட்டுட்டு குடிச்சு பாருங்க, சும்மா டேஸ்ட் சூப்பராக இருக்குங்க. நீங்களும் இந்த டேஸ்டியான டிராகன் ஃப்ரூட் மில்க் ஷேக்கை ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்றதை கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். நெக்ஸ்ட் ஒரு வீடியோவில் உங்கள் எல்லாரையும் மீட் பண்ணுறேன். நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலையா? உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுறேங்க. பாய்.